ஆடிட்டர் குருமூர்த்தி அமித்ஷாட்ட கிளியராக சொல்லிட்டாராம், பாமக உடஞ்சதுன்னா லாபம் திமுகக்கு தான். வைகோ சொன்னாரா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசும்போது, கலைஞர் சொன்னதுனால தான் நான் ஸ்டாலினை ஆதரிக்கிறேன், கலைஞர் என் பையனை பார்த்துக்கோன்னு சொன்னார். அப்படின்னா உங்களுக்கு உளமாற நீங்கள் ஸ்டாலினை ஆதரிக்கலையான்னு அடுத்த கேள்வி வருது இல்லை. தேமுதிக வரதுனால விசிகாவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ மதிமுகவோ பாதிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா பாதிக்கப்படாது. ஒன்லி திங் அவங்களுக்கு என்ன பயம் வரும்னா, நம்ம சீட்டில் கை வச்சிட்டு வரோம் ஸ்டாலின்ற ஒரு பயம் வரலாம். துரை வைகோ சொல்லிருக்காரு, எங்களுக்கு 12 சீட் இருந்தால் தான் கட்சிக்கு எங்களுக்கு ரெக்கக்னிஷன் அங்கீகாரம் வரும், இல்லைன்னா 12 சீட் இல்லைன்னா அங்கீகாரம் வராது. திமுக பொறுத்த வரைக்கும் 4-5 மேலே கொடுக்கறதா இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அன்புமணி மந்திரியானோம், பாமகவிலிருந்து ஒருவர் மத்திய அமைச்சரானோன்னா அது பாஜக கூட்டணியில் இருந்தால் தான் முடியும். ஆனால் பெரியவர் ஏன் முரண்டு பிடிக்கிறாருன்னா, எப்படியாவது திமுக கூட்டணியில் போய் நம்ம இருப்பை காட்டிக்கணும். ஈகோ பிரச்சனை தான், அப்பாவுக்கு மகனுக்குள்ள ஈகோ பிரச்சனை. ஈகோ பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு அமித்ஷாட்ட சொன்னதுனால அமித்ஷா இந்த விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் காது கொண்டு போயிருக்கார். கூடிய விரைவில் பிரதமரே பாமக கூட்டணியில் வந்ததுன்னா 2-3 டிமாண்ட் வைக்கப்படும். ஒரு டிமாண்ட் எனக்கு 10, 15, 20 சீட்டு கொடுங்க. ரெண்டாவது டிமாண்ட் என்னன்னா அன்புமணிக்கு மந்திரி பதவி. இப்போ அன்புமணியை விட்டுட்டு இவர் திமுகவோட கூட்டணி வச்சாருன்னா எங்கான அன்புமணிக்கு மந்திரி பதவி திமுக கொடுக்குமா?
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் Prakash M swamy sir இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து நம்ம அதிமுக கூட்டணி எடுத்துக்கிட்டா அதுக்கு வந்து முக்கியமாக நம்ம வர வேண்டி எதிர்பார்த்துருக்கிற கட்சி வந்து பாமக. பாமக பொறுத்து நம்ம கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு போகணும்னா இப்போ இருக்கிற பிரச்சனை வந்து அன்புமணி கிட்ட போய் கூட்டணி பேச்சுவார்த்தை பேசணுமா இல்லை ராமதாஸ் கிட்ட பேசணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல.
ஆடிட்டர் குருமூர்த்தி அமித்ஷாட்ட கிளியராக சொல்லிட்டாராம்,
ஓகே சார்.
பாமக உடஞ்சதுன்னா லாபம் திமுகக்கு தான். ஏன்னா பாமக ஒரு பலமான கட்சி, அது என்டிஏ கூட்டணியில் இருந்ததுன்னா வன்னியர் வாக்குகள்லாம் வரும்.
ஆமாம்,
அது ஒரு கண்டிப்பாக ஒரு தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான டிசைடிங் ஃபேக்டர்.
ஒரு டிசைடிங் ஃபேக்டர்.
ஏன்னா சட்டசபை தேர்தலில் 2-3% கூட வித்தியாசம் வாக்கு வெற்றி சதவிகிதத்தை நிர்ணய ஒரு ஓட்டில் வந்து அப்பாவை தோற்று போனார், ரீகவுண்ட் பண்ணி கூட அப்பாவை தோற்று போனார், இன்பதுரை ஜெயிச்சார்.
1500 ஓட்டில் தான் வின்னு முடியும். ஆமாம்.
இந்த வரலாறுலாம் நம்ம மறக்க முடியாது. ஆகவே 2% 3%லாம் இருக்கும் பொழுது, ஆனால் இப்போ பிஎம்கேல என்ன கட்சி சண்டைன்னா, திமுக கதவு அடைத்த பிறகு கூட பெரியவர் ராமதாஸ் எப்படியாவது திமுக கூட்டணிக்கு போனவர், ஸ்டாலின் முடியாதுன்னு சொல்லிட்டார்.
இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. அவங்க வந்து குடும்பத்துக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்குது, அது இல்லாமல் பவர் வந்து நான் தான் தலைவராக இருப்பேன், நான் சார வரலையும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னும் போது இந்த இடத்துல அன்புமணிக்கு வந்து பவர் கொடுத்து அன்புமணி டிசிஷன் அவர் கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காரோ?
இப்போது பாமக கூட்டணியில் வந்ததுன்னா 2-3 டிமாண்ட் வைக்கப்படும். ஒரு டிமாண்ட் எனக்கு 10, 15, 20 சீட்டு கொடுங்க, 25 சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்கப்படும். ரெண்டாவது டிமாண்ட் என்னன்னா அன்புமணிக்கு மந்திரி பதவி.
ஓகே.
ஜிகே மணிக்கு அன்பு மந்திரி பதவியா, முகுந்தனுக்கு மந்திரி பதவியா, அருள் சேலம் அருளுக்கு மந்திரி பதவியா? கிடையாது.
யாருக்கும் கிடையாது. அன்புமணிக்கு தான் கேட்கணும்.
அங்கே வந்து அன்புமணிக்கு மட்டும்தான் மந்திரி பதவி. இப்போ அன்புமணியை விட்டுட்டு இவர் திமுகவோட கூட்டணி வச்சார்னா எங்கான அன்புமணிக்கு மந்திரி பதவி திமுக கொடுக்குமா?
கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க வந்து ஆட்சியில் பங்கு கேட்குற அளவுக்கு அவங்க டெல்லியில் அவங்க செல்வாக்கு இல்லை. பாஜக ஆட்சி தான் நடக்குது. ஸோ அன்புமணி மந்திரியானோம், பாமகவிலிருந்து ஒருவர் மத்திய அமைச்சரானோன்னா அது பாஜக கூட்டணியில் இருந்தால் தான் முடியும்.
ஆமாம் சார்.
அது சின்ன குழந்தை கூட தெரிஞ்ச விஷயம். ஆனால் பெரியவர் ஏன் முரண்டு பிடிக்கிறாருன்னா, எப்படியாவது திமுக கூட்டணியில் போய் நம்ம இருப்பை காட்டிக்கணும். ஈகோ பிரச்சனை தான். அப்பாவுக்கு மகனுக்குள்ள ஈகோ பிரச்சனை. ஈகோ பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு அமித்ஷாட்ட சொன்னதுனால அமித்ஷா இந்த விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் காது கொண்டு போயிருக்கார். கூடிய விரைவில் பிரதமரே அன்புமணியை ராம்தாஸை கூப்பிட்டு கை கோத்த வச்சு ஏன்னா பிரதமர் மீது ராம்தாஸ்க்கு பெரிய மரியாதை உண்டு.
Okay sir.
அடிக்கடி சொல்லுவார், பிரதமர் என் மேலே மதிப்பு வச்சிருக்கார், மரியாதை வச்சிருக்கார், அன்பு வச்சிருக்கார், தோளில் தட்டி பேசினார் அப்படின்லாம் சொல்லுவார். அன்புமணி கண்டா பிரதமருக்கு பிடிக்கும், ஒரு யங்ஸ்டர், ஒரு அமைச்சர் அப்படின்ற இது பிடிக்கும்.
இதுக்கு முன்னாடி அமைச்சராக இருந்திருக்காரு
ஏன்னா மோடியோட பிளான் பிரகாரம் அடுத்த அமைச்சரவை, இந்த தேர்தல் தமிழ்நாடு தேர்தல் முடிந்த பிறகு உள்ள அமைச்சரவையில் நிறைய தமிழர்களை உள்ள சேர்க்கணும்னு பார்க்குறார். ஜி.கே. வாசன், துரை வைகோ, அப்புறம் வந்து அன்புமணி, இந்த மாதிரியெல்லாம் உள்ளே சேர்த்துக்கலாம், கூட்டணிக்கு ஒரு பலம் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
துரை வைகோ.
ஸோ விரைவில் இந்த போர் நிறுத்தம் நடைபெறும். மீடியேட்டர் பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு டெல்லியில் சொல்கிறாங்க. இது எப்போ நடக்கும், ஏன் நடக்கும், எதுக்காக நடக்கும் நமக்கு தெரியாது. நமக்கு வந்த தகவல் பிரகாரம் பிரதமரை 2 பேரும் கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்தி என்டிஆர் உள்ளே கொண்டு வந்துடுவார். ஏன்னா பிரதமர் பேச்சை மீறி செயல்படுற அளவுக்கு ராமதாஸ் போக மாட்டார் அப்படின்னு நம்புறாங்க.
சரி, இப்போ திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டால் அதில் வந்து காங்கிரஸோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ வந்து செல்வ பெருந்தகையை வந்து ராமதாஸ் போய் சந்திச்சுட்டு வர்றது அந்த கூட்டணிக்கு வந்து உள்ள நீங்கள் வந்துருங்க, கட்சி உடைஞ்சாலும் நீங்கள் மட்டும் உள்ள வாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்றதுக்காக அனுப்புறாரா?
செல்வ பெருந்தகை போகிறது திமுக கூட்டணியின் சார்பாகவா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை,
அவர் தனிப்பட்ட ஒரு பட்ட
தனிப்பட்ட முறையில் போயிருக்கார். திமுக பாமகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தணும்னா ஸ்டாலின் தைரியமாக பண்ணுவார், தூதர்கள் அனுப்ப மாட்டார்.
ஏன்னா அவர் ஆட்சியில் இருக்காரு, பவர்ல இருக்காரு, அவர் டைரக்டா பண்ணலாம்.
பவரில் இருக்கார், டைரக்டாக கூப்பிட்டு வச்சு ஏய் போய் ஐயாவை பார்த்துட்டு வாடா அப்படின்னு 2-3 மந்திரி அனுப்பிச்சு பேச வைப்பார்.
ஆனால் அந்த இடத்துல ஒரு முக்கியமான ட்விஸ்ட் இருக்கு. அப்போ பாமக உள்ள வந்தா நாங்கள் இருக்க மாட்டோம், நாங்கள் தனியாக கூட நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொல்லிட்டு இருக்காரு.
அதனால தான் நான் சொல்கிறேன், ஸ்டாலினுக்கு இதில் இந்த கூட்டணி பாமக வரதில் உடன்பாடு இல்லை. மறுபடியும் மறுபடியும் நான் தான் சொல்கிறேன், செல்வ பெருந்தகை பார்க்கறதுனால மட்டுமே ஸ்டாலின் பாமக எடுத்துப்பார் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு.
அது இல்லாமல் இதுக்கு முன்னாடி வந்து தேமுதிக,
செல்வ பெருந்தகை எதுக்கு பார்க்குறாருன்னா, பாஜக கூட்டணியில் குழப்பம் விளைவிக்க. சிம்பிளாக சொல்லணும்னா பாஜக நினைக்குமா, நாளைக்கு வந்து பாமக திமுக பக்கம் போச்சுன்னா நமக்கு என்னடா பண்ணுறது, நம்ம உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணான்ற மாதிரி ஆகிடும் அப்படின்னு ஒரு ராமதாஸை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் போனாலும் பேசுவார், டிஎம்கே போனாலும் பேசுவார், ஏடிஎம்கே போனாலும் பேசுவார். வாஜ்பாய் மாதிரி சீனியரோட பழகிட்டு மோடி அவங்களோட அத்வானியோட எல்லாம் பழகியிருக்கார். அவர் பழகாத தலைவரே கிடையாது. மோடியோடையும் பேசுவார், சோனியா காந்தியோடையும் பேசுவார். ஸோ பேசுறதுனால மட்டுமே கூட்டணி உருவாகும் நம்ப நான் தயாராக இல்லை. செல்வ பெருந்தகை ஐயா உங்களை பார்க்கணுன்னா வாங்க தம்பி பேசலாம் வாங்க, கூட காஃபி சாப்பிட்டு பேசி என்னங்க என்ன அரசியல், ஏங்க அரசியல் நிலவரம் பேசுறது அரசியல்வாதிகளுக்கு புதுசு ஒன்றும் இல்லையே.
ஆனால் இப்போ வந்து இப்போ அந்த கூட்டணியில் வந்து இன்னொரு முக்கியமான கட்சி வந்து தேமுதிக பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது தேமுதிகவோட முக்கியமான ஒரு ஃபேஸாக பார்க்கப்படுறவர் வந்து திமுக மேடையில் இருக்காரு, திமுக கூட ஒரு நெருக்கம் காட்டுற மாதிரி இருக்கு. அப்படின்னும் போது கூட்டணிக்குள்ள இப்போ வந்து அதிமுக கூட்டணியில வந்து குழப்பத்தை உருவாக்கவே இது வந்து திமுக வந்து நேரடியாக பண்றாங்களோ?
தேமுதிக பாஜக கூட்டணியோட திமுக தான் விரும்புறதுன்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரிஞ்ச ரகசியம். திமுக கதவு எப்போ திறக்கும் அப்படின்னு பிரேமலதா காத்துட்டு இருக்காங்க.
சரி, இப்போ தேமுதிகவுக்கு வந்து அழைப்பு விடுத்ததுமே செல்வ பெருந்தகை. அப்போ செல்வ பெருந்தகையை பயன்படுத்தி தான் இதை பண்றாங்களோ?
இருங்க, தேமுதிக வரதுனால விசிகாவோ காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ மதிமுகவோ பாதிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா பாதிக்கப்படாது.
அவங்களுக்கு அவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
பாமக வந்தால் ஏற்படும் பாதிப்பு தேமுதிக வந்தால் ஏற்படாது. ஒன்லி திங் அவங்களுக்கு என்ன பயம் வரும்னா, நம்ம சீட்டில் கை வச்சிட்டு வர ஸ்டாலின்ற ஒரு பயம் வரலாம்.
ஆமாம்,
அது ஒன்றை தவிர ஐடியாலஜிக்கல் அடிப்படையில், கொள்கை அடிப்படையில் தேமுதிக வர்றதுனால திமுக கூட்டணிக்கு எந்த விதமான நஷ்டமும் ஏற்பட போகிறதில்ல. அந்த வாக்கு சதவீதம் டிரான்ஸ்ஃபர் ஆகும். அது வந்து கொஞ்சம் வந்து திமுகவுக்கு ஒரு பலத்தை சேர்க்கும். ஆனால் அந்த மாதிரி நடக்காமல் பார்த்துக்கிறது தான் பாஜகவோட வேலை.
Okay sir.
இப்போ அமித்ஷா என்ன சொன்னார், நான் பெரிய கூட்டணி பண்ண போகிறோன்னு சொன்னார். அந்த பெரிய கூட்டணியில் வர்றது பாமக தேமுதிக மட்டும் இல்லை, விஜயும் உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க, மதிமுகவையும் உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
அதான் சார், இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின். இப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசும்போது அன்புமணியை வந்து மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னு சொன்னீங்க. துரை வைகோ அப்படிங்கும்போது இங்கே வந்து துரை வைகோக்கு இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது. அப்பாவுக்கு வந்து எம்பி சீட்டு மறுபடியும் கொடுக்கல, அவருக்கு வந்து நிறைய சீட் கொடுக்குறதா கேள்விப்பட்டிருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக என்னாச்சுன்னா, இப்போ அவங்க கட்சியில் வந்து இருக்கிறவங்களவே இப்போ வந்து திமுக இணைகிறாங்க. அப்படிங்கும்போது கூட்டணி கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது. இதை பயன்படுத்தி அவரை வந்து கூட்டணியில் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்களா பாஜக?
வைகோ சொன்னாரா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் பேசும்போது, கலைஞர் சொன்னதுனால தான் நான் ஸ்டாலினை ஆதரிக்கிறேன், கலைஞர் என் பையனை பார்த்துக்கோன்னு சொன்னார். அப்படின்னா உங்களுக்கு உளமாற நீங்கள் ஸ்டாலினை ஆதரிக்கலையான்னு அடுத்த கேள்வி வருது இல்லை.
ஆமாம்,
யாரோ சொல்லி, யாரோ இல்லை தலைவர் சொல்லி கேட்குறீங்கன்னா உங்களுக்கு அதில் இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி தானே தோணுது. ரெண்டாவது, ஒரு Cinema நடிகருக்கு கொடுத்துட்டு வைகோ கொடுக்கலன்னா அது எவ்வளோ கேவலம். கமலஹாசன் ஒன்று 30 வருஷமாக கட்சி நடத்தலை. வைகோ 1992 93லேருந்து கட்சி நடத்துகிறார். என்னவோ எதிர்ப்போ ஆதரவோ அவர் தமிழ்நாட்டின் ஒரு பிரபலமான கட்சி தலைவர்களில் வைகோ வருவர். சிறந்த பார்லிமெண்டேரியன் என்று வாஜ்பாயால் புகழப்பட்டவர். வீர உரையாற்றுவார் பார்லிமெண்ட்டில். அவர் பேசினாங்கன்னா பிரைம் மினிஸ்டர் கூட உட்காந்து கேட்பாங்க. அப்படிப்பட்டவர் ஒரு Cinema நடிகரிடம் ராஜ்யசபா சீட்டு தோற்று போனது அவன் கட்சியில் பிடிக்கல. துரை வைகோ சொல்லிருக்காரு, எங்களுக்கு 12 சீட்டு இருந்தால் தான் கட்சிக்கு எங்களுக்கு ரெக்கக்னிஷன், அங்கீகாரம் வரும், இல்லைன்னா 12 சீட்டு இல்லைன்னா அங்கீகாரம் வராது. திமுக பொறுத்த வரைக்கும் 4-5 மேலே கொடுக்குறதா இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். அதே நேரத்தில் வைகோக்கு அமைச்சரவை பதவி உண்டு அப்படின்னு பாஜக ஒரு வலை விரிச்சதுன்னா அந்த வலையில் விழுறதுக்கு தயாராக இருக்காங்க. வைகோ கூட டெல்லியில் பார்த்தீங்கன்னா அவருடைய நெருங்கிய நண்பர்கள் எல்லாமே பாஜக தலைவர்கள் தான்,
ஏன்னா அவர் பாஜகவோட அமைச்சரவையில் இருந்திருக்காங்க, அவங்க கட்சியில் இருந்திருக்காங்க.
அமைச்சராக இருந்திருக்கார். துரை வைகோ எப்போ பார்த்தாலும் போய் இருக்கிறது எல்லாமே பாஜக அமைச்சர் அறையில் தான் உட்காந்துருக்கார். இது ஸ்டாலினுக்கே கொஞ்சம் மனசு வருத்தம் இருக்குது, என்னடா அது நம்ம கட்சி சார்பாக இருந்துட்டு இந்த மாதிரி எங்கே போய் பாஜக உட்காந்துருக்காருன்னு. அதுக்கு அவர் சொன்னாரா, டிஆர் பாலு மோட திமுக எம்பிலாம் போகும்போது நான் ஏன் போகக்கூடாது, கொஞ்சம் துரை வைகோ கொஞ்சம் வாய் துடுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். எல்லாம் இளைஞர் தான், தப்பு இல்லை, வாய் துடுக்கு அதிகம். அதனால தான் வந்து நான் ஒன்று போட்டி போட்டால் எங்கள் சின்னத்தில் போட்டி போவேன், இல்லை சாவேன், அந்த மாதிரிலாம் ஸ்டாலின்ட்டு பேச முடியாதுங்க. நீங்கள் ஸ்டாலின் வந்து ஒரு பெரிய இடத்துல இருக்கார், தமிழ்நாடு முதலமைச்சர், திமுகவோட தலைவர். அவரை போய் நீங்கள் வந்து ஒரு கிள்ளுக்கேரியாக ட்ரீட் பண்ண முடியாது. என்ன நடக்கும் அல்டிமேட்டாக, இவங்க கேட்ட 12 சீட்டு கொடுக்காம 4 சீட் கொடுத்தாங்கன்னா துரை வைகோக்கு அமைச்சர், துணை அமைச்சர், இணை அமைச்சர் ஏதாவது ஒரு அமைச்சர் பதவி கொடுக்குறேன்னு சொன்னால் வைகோ ஆட்டோமேட்டிக்காக யூட்டர்ன் அடித்து என்டிஏல வந்து சேர்ந்துருவாங்கிறது என்னோட கருத்து.
ஸோ இப்போ திமுக எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து திமுக வந்து நெக்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷன்ஸ், இப்போ எலெக்ஷன்ஸ் மட்டும் கிடையாது, இப்போ வந்து கட்சி தலைமையே வந்து ஸ்டாலின் வந்து உதயநிதி ஸ்டாலின் கிட்ட மாத்திர ஒரு பிளான்ல இருக்காங்க. அப்படின்னும் போது இங்கே வந்து இப்போ பொதுச் செயலாளராக இருக்கிற வந்து துரைமுருகனுக்கு வந்து ஒரு ரோல் வந்து குறைக்கப்படுதோ, அதில் புது தலைவர்கள் யாராவது பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதோ, இல்லை வந்து பொருளாதாரத்துக்கும் நிறைய சான்சஸ் இருக்கும்.
கலைஞர் மாதிரி நீங்கள் ஸ்டாலின் எடை போட முடியாதுங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு துருவங்கள். கலைஞரோட மகன் தான் ஸ்டாலின், இல்லைங்கள.
அவர் வழி நடப்பவர் தான் ஸ்டாலின், அதுவும் கரெக்டு. ஆனால் கலைஞர் மாதிரியே அவர் யோசிக்கணும்னு நீங்கள் எப்படி ஸ்டாலின் எதிர்பார்க்க முடியும்? கலைஞர் கடைசி வரைக்கும் அன்பழகனை கூட வச்சிருந்தார்.
ஆமாம்,
வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுன்னு வந்தால் கூட, வீல் சேரை வச்சுன்னு வந்தால் கூட, வாக்கரை வச்சுன்னு வந்தால் கூட அன்பழகனை அவர் கைவிடலை. ஆற்காடு வீராசாமின்னு ஒரு மூத்த அமைச்சர் இருந்தார், அவரையும் கடைசி வரைக்கும் கலைஞர் கைவிடலை. கலைஞரை பொறுத்த வரைக்கும் லாயல்ட்டி ரொம்ப முக்கியம். அதான் கலைஞர் சாயங்காலம்னா உட்காந்து டீ சாப்பிட்டு பேசுவார். அப்போ தர ஒரு அன்பழகன் பேராசிரியர் மரியாதை வச்சிருக்கார் கலைஞர்.
மரியாதை.
பேராசிரியர் பேர் சொல்ல மாட்டேன், பேராசிரியர் சொல்லுவார். தர பாலு அப்படின்னு ஒரு அஜகத்ராட்சம் எல்லாம் உட்காந்து ஈவினிங் ஆனால் ஜாலியாக பேசிட்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி டைப்பாக இருந்துட்டு போகிறதுனால இவங்களால குப்பை கொட்ட முடிஞ்சது. ஸ்டாலின் அப்படி இல்லை, ஒரு அடுத்த தலைமுறையை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிக்கிறார். நாளைக்கு நான் வந்து விலகி உதயநிதிட்ட பதவி கொடுத்தா துரை முருகனும் உதயநிதி ஒட்டுமா? ஒட்டாது.
ஜென்ரேஷனில் மிகப்பெரிய கேப் இருக்கு.
உதயநிதியோட தாத்தா வயசு, அப்பா வயசு கூட சொல்ல மாட்டேன், தாத்தா வயசு, தாத்தா பேட்ச், தாத்தாவோட ஏஜ் குரூப் கிட்டத்தட்ட 90s தாத்தாவோட ஏஜ் குரூப்பை வச்சுட்டு ஒரு இளைஞரான உதயநிதி எப்படிங்க செயல்பட முடியும்?
தாத்தா தான், தாத்தா பேட்ச் தான்.
அதே நேரத்தில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை கூப்பிட்டு நீங்கள் வந்து கட்சி செயலாளராக போட்டிங்கன்னா கட்சியில் ப்ராப்ளம் வரும். ஸோ ஸ்டாலின் யோசித்து பார்த்து இளைஞராகவும் இருக்கணும், முக்கியமான தலைவராகவும் இருக்கணும், பட்டியலின மக்களாகவும் இருக்கணும். இது வரைக்கும் பொதுச் செயலாளர் பதவி பட்டியலின மக்கள்லேருந்து திமுக யாரும் கொடுத்ததே கிடையாது. அது ஒரு புரட்சியை ஒரு ஏற்படுத்தும்.
அப்போ அந்த இடத்துக்கு வந்து
அந்த இடத்துக்கு ஆ ராஜா வருவார் அப்படின்ட்டு தான் பேச்சு அடிபடுது. நடுவில் வந்து டிஆர் பாலுவும் மூவ் பண்ணுறாராம், நான் தான் கட்சி சீனியருங்க, எனக்கு தான் வரணும், நீங்கள் ஒன்று ஆ ராஜா வந்து பொருளாளராக போடுங்க, எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லை,
ஏன்னா இப்போ அவர் பொசிஷன் பொருளாளர் தான் இருக்காரு.
பொருளாளர் இருக்கார். அப்படி போட்டால் கூட என்ன ரூல் துரைமுருகனுக்கு அப்ளை ஆகுதோ அதே ரூல் பாலுக்கும் அப்ளை ஆகுது. பாலுக்கு ஒன்றும் 30-40 வயசு இல்லை, அவரும் சீனியர், சூப்பர் சீனியர் சிட்டிசன்.
அவரு
ஆனால் துரைமுருகன் மாதிரி அவர் உடல்நல குன்றாமல் இருப்பதால் அவர் ஆக்டிவாக இருக்கார். ஏஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா அதே தான், சேம் கேட்டகரி. ஸோ ஸ்டாலின் சொன்னாலும் ஏஜ் வைஸ் இருக்கிறதுனால நீங்கள் வந்து பொருளாளராகவே தொடருங்க, ஆ ராசாவை தூக்கி நான் செக்ரட்டரியாக போட்டுட்டு செயலாளராக போட்டுட்டு நாளைக்கு என்னோடய சன்னு வந்தார்னா அவருக்கு தோதா இருக்க மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இதெல்லாம் பேச்சுவார்த்தை லெவலில் தான், எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு யூகங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் ஆ ராஜா வந்தார்னா அவர் உதயநிதிக்கு தோள் கொடுப்பாருன்னா 100% உதயநிதி லாயலிஸ்டாக இருப்பார். அப்படி பார்த்தா இவர் கூட தான் சொல்கிறார், துரைமுருகன் கூட தான் சொல்கிறார், நான் இன்பநிதி கேபினெட்லேயே இருப்பேங்கிறார்.
நானே இருப்பேன்.
தப்பு கிடையாது. அது திமுகவோட கல்ச்சர் எப்படின்னா லாயல்ட்டி.
லாயல்ட்டியோட கல்ச்சர் வந்தால் திமுக.
ஓகே.
துரைமுருகன் எத்தனை வாட்டி எம்ஜிஆர் கூப்பிட்டார் கட்சிக்கு, போக மாட்டேன்ட்டார்.
போகலாம்.
இத்தனைக்கும் எம்ஜிஆர் தான் அவரை படிக்க வச்சது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் லாயல்ட்டிங்கிறது திமுகவில் மற்ற கட்சிகளோட அதிகம். ஆகவே ஆ ராசா வந்தார்னா அது வந்து உதயநிதிக்கு லாபகரமாக இருக்கும்னா கண்டிப்பாக இருக்கும்னு என்னோட கருத்து.
சரி, இப்போ வந்து திமுக எடுத்துக்கிட்டால் திமுகவில் முக்கியமான குடும்ப ஃபேஸாக இருக்கிறவங்க இன்னொருத்தங்க வந்து கனிமொழி. கனிமொழிக்கான ரோல் வந்து உதயநிதி வந்த பின்னாடி ரோல் வந்து குறைஞ்சிட்டு அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து கட்சியில் வந்து என்னவா பார்க்கப்படுறாங்க?
சரி, நம்ம பேசுகிறோமே தவிர கனிமொழி ஹாப்பியாக தான் இருக்காங்க. துணை பொதுச் செயலாளராக இருக்காங்க. எங்க பொதுச் செயலாளர் அடுத்த பதவி துணை பொதுச் செயலாளருங்க.
ஆமாம்,
ஒரு பொதுச் செயலாளர் தான் இருக்க முடியும், ரெண்டு பொதுச் செயலாளர் கான்ஸ்டியூஷன் பிரகாரம் இருக்க முடியாது. ஸோ அது இல்லாமல் அவங்கள பாராளுமன்ற குழுவின் தலைவராக வேறு போட்டார் ஸ்டாலின்.
குழு தலைவர் அவர். ஆமாம்,
டிஆர் பாலுவை எடுத்துட்டு என்டையர் பார்லிமெண்ட்டோட பார்ட்டி லீடராக வேறு போட்டார். அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக அவங்க பொறுப்புக்கு டிசர்விங் கேண்டிடேட் தான். ஏன்னா கவிஞர், நல்லா அழகாக பேசக்கூடியவங்க, நல்ல சிறந்த பேச்சாளர், யார் மனதையும் புண்படுத்தாதவர்.
இப்போ கூட இந்திய கவர்மெண்ட் சார்பாக எம்பசி அந்த ஆப்ரேஷன்.
ஏன் இந்தியன் கவர்மெண்ட் சர்வா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, நல்ல சிறப்பாக செயல்பட்டாங்க. கனிமொழியை பற்றி யாரும் தப்பாக பேச மாட்டாங்க. அவங்க ரூடு, அரகண்ட்டு அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் அன்பாக சிரித்து பேசுவாங்க. ஸோ கனிமொழி என்ன ரோல் ப்ளே பண்ணுங்கிறத நம்ம யூகம் பண்ணுறதை விட ஸ்டாலின் என்ன முடிவு பண்ணுறாருன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
சரி, இப்போ வந்து திமுக கூட்டணி எடுத்துக்கிட்டால் இப்போ வந்து விசிகோக்கோ கம்யூனிஸ்ட்டுக்கோ காங்கிரஸ்க்கோ அங்கே மிகப்பெரிய ரோல் இருக்குது அப்படின்றது ஸ்டாலின் நிறைய மேலே சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது இந்த எலெக்ஷன்ஸை பொறுத்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து 2021 கொடுத்த அளவுக்கு சீட்டு கொடுத்தா நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி நிறைய பேசுகிறாங்க. அவங்களுக்கான ரோல் வந்து என்னவா இருக்கும்? ஏன்னா சீட்ஸ் அதிகமாக கேட்குறாங்கல்ல.
எங்கெங்கே போவாங்க? கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் விசிகேவும் எம்டிஎம்கேவாவது கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன பார்த்துட்டு பிஜேபியில் போய் சைன் பண்ண வாய்ப்பு இருக்குது. விசிகேவும் கம்யூனிஸ்ட்டும் காங்கிரஸும் பிஜேபிங்கிறது நினச்சி கூட பார்க்க முடியாது. உதாரணம் விடுவாங்க, 50 சீட்டு வேணும், 60 சீட்டு வேணும், 2011 கேட்ட மாதிரி 2009 கேட்ட மாதிரி இது மாதிரி எல்லாம் பேசலாம். ஆனால் ரியாலிட்டிங்கிறது வேறு. ஸ்டாலின் கொடுப்பார். அவர் ஒரு கணக்கு வச்சுருக்கார் மைண்டில். அந்த கணக்கு வந்து ரொம்ப சூப்பர் கணக்கு. அது அந்த கணக்கு ஏன் வச்சுருக்காருன்னா, கூட்டணி இல்லாமல் திமுக ஜெயிக்க முடியாதுன்னு ஸ்டாலினுக்கு தெரியும்.
அவருக்கு நல்லாவே தெரியும்.
இல்லைன்னா ஏன் இவ்வளோ பேர் சீட்டு கொடுக்குறாரு? தனியாக திமுக போட்டி போட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாமே. காங்கிரஸ் எக்ஸ்ட்ரா பேக்கேஜ் எதுக்கு இதெல்லாம் வச்சு எதுக்கு வச்சு மாரடிக்கணும்? அவருக்கு தெரியும் கூட்டணி இல்லைன்னா திமுக ஜெயிக்காதுன்னு. அதை ஒரு பேலன்ஸ் பண்ணுறதா ஸ்டாலினோட புத்திசாலித்தனம். கூட்டணியும் வேணும், அதிகமாகவும் சீட் கொடுக்கக்கூடாது, அவங்களும் மனசு வருத்தக்கூடாது, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகணும். ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. ஸ்டாலின் பண்ணுற வேலை கஷ்டமான வேலை தான். ஆனால் ஒரு ஈக்குவேஷனில் வாங்கண்ணே பார்த்துக்கலாண்ணே அப்படின்னு உள்ளே கொண்டு வந்துடுவார் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.